ஒரு விஷயத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கும் ஒரு விஷயத்தை பிரபலப்படுத்துவதற்கும் இந்த சோஷியல் மீடியான்றது பெரிய பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிட்ருக்கு. அப்படி சமூக வலைத்தளங்களை கடந்த சில நாட்களாக வைரலாக வரக்கூடிய ஒரே பெயர் என்ன தெரியுமா? koomapatti. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இடம் ஒற்றை ஆள் மூலமாக இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஊர் பற்றி தொடர்ந்து இவர் ரீல்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தது தான். இந்த ஒற்றை ஆளால தென்னிந்தியாவை தற்போது koomapatti குறித்து பேசிட்டு வராங்க. இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஜேபி கோல்டு என்ற பெயர்ல ஒரு நபர் கணக்கை வச்சிருக்கிறாரு. இதுல இருக்கக்கூடிய இவருடைய பெரும்பாலான வீடியோக்கள் இவரது ஊர் கூமாப்பட்டியை பற்றியதாக தான் இருக்கு. இதுல அவர் எங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கிற டிப்ரெஷன் எல்லாமே போயிடும் அப்படின்ட்டு பேசுவாரு. தன்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய நீரில் ஆற்றில் நின்று கொண்டு I love you koomapatti அப்படின்ட்டு சொல்றதும், தன்னுடைய ஊரை பற்றி உச்சி குளிர்ந்து பேசுறதும் இணையவாசிகளை ரொம்பவுமே கவர்ந்திருக்கும். அவர் பேசக்கூடிய விதம் வந்து ரொம்ப அழகாவே மக்கள் வந்து ரசிப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஊரை சொர்க்க பூமின்னும் காஷ்மீருடன் அதனை ஒப்பிட்டும் இவர் வந்து ரொம்ப பெருமையா பேசுவார். போதா குறைக்கு இந்த ஊரை அழகான தீவுன்னு கூட சொல்லுவாரு. இப்படி இந்த ஒற்றை ஆளால தான் koomapatti ஊர் இணையவாசிகளிடையே ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. koomapatti அந்த இந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே இருக்கும் குக்கிராமம் தான். இந்த ஊர்ல பிளவக்கல் பெரியார் அணையும் கோயிலாறு அணையும் மலை அடிவாரத்துல இருக்கிறதால இது சுற்றுலா பயணிகளை தற்போது சொர்க்கமாக ஈர்க்க தொடங்கி இருக்குது. இந்த இளைஞர் koomapatti கிராமத்தை ட்ரெண்ட் செய்யறதுக்கு முன்னாடி இது கூகுள் மேப்ல அதிகம் தேடப்படும் இடமா வேற மாறி இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல அண்டர்ரேட்டட் ஜெம்ஸ் என்னும் பெயர்ல பெருசா மக்கள் போகாத சுற்றுலா தலங்களை பற்றி அடிக்கடி பலர் இணையதளங்களை பேசுறதுண்டு. ஆனா இதை நம்பி அங்க போறவங்க பெரும்பாலான சமயங்கள்ல ஏமாந்துட்டு போய் தான் வராங்க. ஏதோ ஒண்ணுன்ட்டு அவங்க சொல்லி விடுறாங்க, அதை நம்பி போறாங்க. கடைசியில எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்காததால ஏமாற்று தான் மிச்சமாகுது. தற்போது கூமாப்பட்டிக்கும் அதே நிலை தான் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு விஷயமும் வந்திருக்கு. இதனை ஒரே ஒரு இளைஞர் தனித்தீவு சொர்க்க பூமியெல்லாம் சொல்ல, இதை நம்பி யாரும் இங்க வந்துடாதீங்க, அந்த ஊர்க்காரர்களை இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய அணையில குளிக்கவோ மீன் பிடிக்கவோ அனுமதி கிடையாது. இதனால சுற்றுலா பயணிகள் யாரும் இங்க நம்பி வந்துடாதீங்க, பொதுப்பணித்துறையினரும் இதை இப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு வரக்கூடிய இந்த koomapatti வந்து ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியாக பார்க்கப்படுதாம். ஏன்னா இதெல்லாம் வந்து வனத்துறை அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்களாம். அதனால இதையும் மீறி மக்கள் யாரும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த இளைஞர் அந்த koomapatti அங்கே இருக்கக்கூடிய ஆற்றுல குளிக்கிற மாதிரியான ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்திருக்கிறார்ல, ஸோ தடை செய்யப்பட்ட பகுதியில இவர் குளிச்சாரா அப்படின்ற கோணத்திலையும் விசாரணை நடந்துட்டு வருது. koomapatti பற்றி வீடியோக்கள் வைரலானதை தொடர்ந்து இங்க ஹாலிவுட் சூப்பர் ஹீரோக்களான அவெஞ்சர்ஸ் வந்து இறங்குறது போல அவங்க இந்த ஊரின் ஆற்றுல குளிக்கிறது போலவும் ஏஐ எடிட் வீடியோக்கள் வலம் வர தொடங்கி இருக்கு.
உடனே பாருங்களேன், மக்கள் உண்மையிலே koomapattiக்கு போலாமான்ற எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஆனாலும் தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக என்ன தகவல் வந்திருக்குன்னா, இந்த இடங்களை வந்து இன்னும் மேம்படுத்துறதுக்கு சுற்றுலா தலங்களாக மாற்றுறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு வரதாகவும் தமிழக முதல்வர் அதுக்கான நிதியை தர்றதாகவும் அந்த மாவட்ட கலெக்டர் சொல்லியிருக்கிறாரு. கூடிய சீக்கிரத்திலே ஒரு சில ஏற்பாடுகள் வரலாம், ஒரு சில தகவல்கள் வரலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்திருக்கு. பாருங்க, ஒரு இளைஞர் அவரோட ஊரை எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆக்கி விட்டிருக்கிறாருன்ட்டு.